ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Malli kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா மிளகு தக்காளி ரசம் தாங்க. ஸோ எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் ரசம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு, ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி இருக்குல்ல, அந்த 2 தக்காளியை இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போது இந்த புளியில் அந்த தக்காளியை நல்லா எவ்வளோதுக்கு மசிச்சு எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நல்லா கையிலேயே நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ நான் இது மாதிரி நல்லா நொறுங்க கையிலேயே பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ரசத்துக்கு தேவையானதை நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பூண்டை இது மாதிரி நான் தனித்தனியாக பிரித்து எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய், இது கூடவே மல்லி இலை காம்புகள் கொஞ்சம் வச்சுருக்கேன். 2 டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா பொருட்களையும் நம்ம ஒரு கல்லில் தட்டி எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி கொடக்கல் மாதிரி ஒரு சின்ன கல் இருக்கும்ல, ரசம் தட்டுறதுக்கு இஞ்சி தட்டுறதுக்கெலாம் நம்ம வச்சுருப்போம். இந்த மாதிரி கல் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி கல்லில் தான் நான் வந்துட்டு இப்போ நான் எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு நல்லா இதை தட்டி எடுத்துக்க போகிறேன். ஸோ இதை மிக்சிலையும் அரைப்பாங்க. மிக்சியில் அரைச்சா ரொம்ப நைஸாக அரைஞ்ச மாதிரி இருக்கும். இது மாதிரி நீங்கள் தட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாகவே நம்ம இது மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதை ஒரு பவுலில் நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ ரசமும் நல்லா வாசமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லோரும் ரசம் வைப்பாங்க. இது மாதிரி ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தனியாக எடுத்தாச்சு. நம்ம புளியும் தக்காளியும் பனைஞ்சு வச்சுருந்தோம்ல, அதில் இதில் ஒரு 2 டீஸ்பூனுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்னும் ஒரு பாதியை நீங்கள் வச்சுக்கோங்க. அதை நம்ம தாளிக்கும் போது இதை சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இது மாதிரி கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ இது இருக்கட்டும் ஓரமாக. நம்ம இப்போ தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு சட்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 அல்லது 2.5 டீஸ்பூனுக்கு நீங்கள் ஆயில் சேர்த்துக்கோங்க, அல்லது உங்களுக்கு தேவையான ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் துவரம்பருப்பு 1 டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், அதாவது கடுகும் உளுந்தும் சேர்ந்தது மாதிரி இருக்கும். அந்த கடுகும் உளுந்தும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பட்டை மிளகாய் 2 பட்டை மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். ஸோ இதில் நம்ம தட்டி எடுத்து வச்சுருந்தாலும் அந்த மிச்சத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் கொஞ்சம் பெப்பர் பொடி 1 டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஸோ 1 டீஸ்பூனுக்கு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். எனக்கு முழு மிளகு இல்லை. ஸோ முழு மிளகு இருந்துச்சுன்னா நீங்கள் ரசம் தட்டும் போதே அந்த முழு மிளகை ஒரு 2 டீஸ்பூனுக்கு அதில் சேர்த்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ஸோ என்கிட்ட பவுட்ரு தான் இருந்துச்சு, அதனால் நான் இப்போது தாளிக்கும் போது சேர்த்துக்கிறேன்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக செவக்க வறுத்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த புளியையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நுரக்கட்டி வர அளவுக்கு கொதிக்க விட்டு நம்ம இறக்கிடலாம். ரொம்ப ரசம் கொதிச்சிடக்கூடாது. எப்போவுமே இந்த நுரக்கட்டி வர அளவுலேயே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது கூடவே நான் 1 டீஸ்பூனுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லியில் தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க. என்னோடய ஸ்டைலில் மிளகு தக்காளி ரசம் ரெடி ஆயிருச்சு. உங்கள் வீட்டில் கறி குழம்பு மீன் குழம்பு வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் ஒரு நாள் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஸ்டைலில் ரசம் வைப்பாங்க. நான் என்னோடய ஸ்டைலில் ரசம் வச்சு காட்டியிருக்கேன். ஸோ நீங்களும் இது மாதிரி ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன தான் நம்ம வீட்டில் வெரைட்டி வெரைட்டியாக குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் கடைசியாக ஒரு வாய்க்கு ரசம் வச்சு சாப்பிட்டா தான் அந்த சாப்பாடே திருப்தியான மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி ரசம் வச்சு கடைசியாக சாப்பிடுவீங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, என்னோடய ஸ்டைலில் ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறந்துடாமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும். வேறு ஒரு நல்ல சமையலோடு சந்திக்கலாம்.